பார்த்தீங்கன்னா வாழைப்பழத்தில் கேக் தயாரிக்கிறாங்க, அந்த ஃபேக்ட்ரி தான் இது. ஆனால் அந்த வாழைப்பழம் தான் கொஞ்சம் அடி வாங்கின மாதிரி இருக்குது. வாழைப்பழம்லாம் பார்க்குறப்போ நிறைய வாங்க சொல்ல இந்த மாதிரி வர்றது சகஜம்தான். ஆனால் முக்கால்வாசி அடி வாங்கின பழமாக தான் இருக்குது. அதே மாதிரி முட்டை முட்டை வச்சு ஊற்றுறாங்க. வாழைப்பழம் முட்டை இது ரெண்டுத்தையும் பார்த்தீங்கன்னா போட்டு நல்லா வந்து மிக்ஸ் பண்ணிக்கிறாங்க. அவ்வளோதான். அதில் மாவு எதனா போட்டாங்களா இல்லையான்னு தெரியலையே. போடுறாங்க மைதா மாவை போட்டு கலந்துட்டா வாழைப்பழம் கேக் ரெடி. இது பார்த்தீங்கன்னா நம்ம டீ கடையிலலாம் வைப்பாங்க. பத்து ரூபாக்கு கேக் வாங்கி சாப்பிடுவோம்ல, அந்த மாதிரி டீ கடையிலலாம் நிறைய இதெல்லாம் வந்து விற்பாங்க. வாங்கி சாப்பிடுங்க. எப்பயாச்சும் ஒரு வாட்டி வாங்கி சாப்பிட்றதுல தப்பு இல்லை. ரெகுலராக சாப்பிட்டா உடம்புக்கு கெடுதல் தான். எது சாப்பிட்டாலுமே நல்ல பொருள் சாப்பிட்டாலே ரெகுலராக சாப்பிட்டாலே அதுவே வந்து உடம்புக்கு கெடுதல் தான். இந்த மாதிரிலாம் நம்ம டெய்லி சாப்பிட்டோம்னா அது கெடுதல். ஏன்னா இந்த டீ டைம் லஞ்ச் டைம் வரவங்கலாம் வந்து கம்பல்சரி இந்த மாதிரி கேக்கெலாம் வந்து சாப்பிடுவாங்க. கொஞ்சம் பார்த்து தவிர்த்துருங்க.
ஏதோ பூசணிக்காய் மாதிரி இருக்கு. அதை ஓப்பன் பண்ணா அது உள்ள வந்து ஒரு பாம்பு இருக்கு. சரி அதை எடுக்கலாம்னு பார்த்தா எவ்வளவு பெரிய பாம்புங்க அது. பயங்கரமான விஷமுள்ள பாம்பு. அந்த கட்டு விரியன்னு சொல்லுவாங்க, அந்த மாதிரி பாம்புன்னு நினைக்கிறேன். உடம்புலாம் பாத்தீங்கன்னா கட்டுக்கட்டா இருக்கு. அந்த பாம்பு தான் இருக்கும். அழகா கரும்பு திக்கிற மாதிரி கடிச்சு திக்கிறா போல. ரொம்ப அசால்ட்டா சாப்பிட்றானுங்க இதெல்லாம். இந்த கேக்கு டிசைனு எத்தனை பேருக்கு பிடிச்சிருக்கு அப்படின்னு கீழே கமெண்ட் பாக்ஸ்ல கமெண்ட் பண்ணுங்க. ஆனா பார்க்க சொல்லவே அது எப்படி சாப்பிடுறது, அதுக்கு வேற பொம்மை வேற வச்சு ரெண்டு கண் வச்சு ஒரு வாய் வேற, ஐயோ பார்க்க முடியலங்க. யாருக்குன்னா பிடிச்சிருந்தா கீழே கமெண்ட் பாக்ஸ்ல கமெண்ட் பண்ணுங்க. பிடிக்கலனாலும் கமெண்ட் பண்ணுங்க. என்ன எதனா திட்டினாலும் கீழே கமெண்ட் பாக்ஸ்ல கமெண்ட் பண்ணுங்க.
நீங்கள் பல பலன்னு இருக்கிற ஆப்பிளாக பார்த்து பார்த்து வாங்குறீங்கன்னா உங்களுக்கான வீடியோ தான் இது. அதில் வந்து மெழுகு தடவி இருப்பாங்க. இது வந்து எல்லாருமே வந்து தெரிஞ்ச விஷயம்தான். ரொம்ப நாளாக வந்து இது நடந்துட்டு தான் இருக்குது. அந்த ஆப்பிள் வந்து கெட்டு போகாமல் இருக்கிறதுக்காகவும் பளிச்சுன்னு இருக்கிறதுக்காகவும் அந்த மெழுகை வந்து தடவி வந்து விற்கிறாங்க. அதை வாங்கிட்டு வீட்டில் வந்து என்ன பண்ணுங்கன்னா அந்த தோலெல்லாம் சீவிடுங்க. அப்படி இல்லைன்னா ஹாட் வாட்டரில் வந்து நல்லா வாஷ் பண்ணிங்கன்னா அந்த மெழுகுலாம் தனியாக வர்றது தெரியும். அதை க்ளீன் பண்ணிட்டு வந்து கொடுக்கலாம். நீங்கள் எதுவுமே அந்த ஹாட் வாட்டர்லாம் க்ளீன் பண்ண தேவையில்ல. அந்த மேலே இருக்கிற தோலை அப்படியே கத்திலே வந்து சீவி எடுத்துருங்க. ஒரு வெள்ளையாக இருக்கும்ல, அதை மட்டும் வந்து கொடுங்க, குழந்தைக்கு ஹெல்த்தியாக இருக்கும். மற்றபடி மேலே வந்து மெழுகு தடவி இருப்பாங்க. அது நம்மளால் பார்த்து வாங்குறது ரொம்ப கஷ்டம். பார்த்து வாங்குங்க. கல்யாணத்துக்கு ஆரி ப்ளவுஸ் தைச்சா வந்து செலவு அதிகமாகும்ன்ட்டு இந்த மாதிரி பெயிண்டிங் வரைஞ்சிட்டா செலவு மிச்சம் ஆகுன்ற கான்செப்டில் வந்து பண்ணுறாங்களா என்னன்னு எழவுன்னு தெரியல. இங்கே பாருங்களேன், ஒரு வெட்டிங் ஃபங்க்ஷனில் இந்த மாதிரி வந்து ஒரு பின்னாடி பேக் டிசைனை வந்து பண்ணுறாங்க பெயிண்டிங்கில், ஜாக்கெட்டே இல்லாமல்.
இப்போ முன்னாடி என்ன போடுவாங்க அதுதானே எல்லாருக்கும் கேள்வியாக இருக்கும். ஆனால் அந்த முன்னாடியை வந்து காட்ட மாட்றாங்க. ஆடா பாவிங்களா, வருங்காலத்தில் அந்த முன்னாடி காட்டுறது யாரும் ஃபீல் பண்ணாதீங்க. இன்னும் ஒரு பத்து வருஷத்தில் அதுவும் வந்து டிராயிங் போட்டு காட்ட தான் செய்ய போகிறாங்க. அதையும் நம்ம பார்க்க தான் போகிறோம். வெயிட் பண்ணுங்க, வேறு வழி கிடையாது. ஏன்னா கல்ச்சர் வந்து அந்த மாதிரி போயிட்டு இருக்கு. அந்த என்னத்த சொல்கிறது எனக்கு ஒன்றே புரியல. இதெல்லாம் ஒரு மாடல்ன்ட்டு வேற இதை வர பூஸ் குத்து நின்று இருக்கிறாங்க. ஆத்திரமாக வருது.